இந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கிறது. இன்றைக்கு முடிவு செய்வது இந்த மொரப்பூர் கடத்தூர் பகுதி. இங்கிருந்து தான் தமிழ்நாடு முழுக்க இந்த பயணம் தொடங்கும் தொடங்கும் வெற்றி பெறும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நாம் இந்த தருணத்திலும் சொல்றோம், ஐயா மேல எந்த குறையும் குற்றத்தையும் நாம் சொல்லுவதற்கு தயாராக இல்லை. இந்த அளவுக்கு இந்த இயக்கத்தை உருவாக்கிய பெருமை அனைத்தும் ஐயாவுக்கு தான் சாரும். ஆனால் இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு மாத ஆண்டு காலம் மூணு மாத காலமாக ஐயாவுடைய செயல்பாடுகளை நீங்கள் உற்று அதாவது உற்று நோக்க வேண்டும். என்னன்னா, இப்ப நம்ம இயக்கம் மிகப்பெரிய அளவுல பின்னடைவுக்கு போனது வந்து பாத்தீங்கன்னா இந்த நான்கரை நான்கரை ஆண்டுகள் தான். எந்த செயல்பாடும் இல்லாம, எந்த ஒரு போராட்டம் இல்லாம, எதுவும் இல்லாம ஒரு பின்னடைவை நோக்கி போனது இந்த காலகட்டம் தான். அதுக்கு என்ன காரணம்னா, எடப்பாடி பழனிசாமி காலம் கடைசி கட்டத்துல நமக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டு போறாரு. துரதிருஷ்டம் என்னன்னா, ஒட்டுமொத்த வன்னியனா அந்த நன்றியை நினைச்சு ஒழுங்கா ஓட்டு போட்டிருந்தா அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி வந்திருக்கும். ஆனா அந்த வன்னியர்கிட்ட அந்த உணர்வு கிடையாது, அந்த நன்றி கிடையாது, அந்த விழிப்புணர்வு கிடையாது. நாம ஒழுங்கா ஓட்டு போடல, ஆட்சிக்கு வரல, திமுக ஆட்சி வந்துடுச்சு. வந்த உடனே அவன் என்ன செஞ்சான், அவனுடைய உறவினரை வச்சு மதுரை ஹைகோர்ட் கிளையில வந்து கேஸை போட்டு இதுக்கு தடை வாங்கி இதை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு ஒண்ணு கொண்டு வந்தான். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. அவன் என்ன சொல்லிட்டான், சுப்ரீம் கோர்ட்டு உள்ஒதுக்கீடு கொடுத்தது நியாயம், ஆனா அதுக்குண்டான தரவுகள் எப்படி அவர்களுக்கு இந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலாம், அந்த தரவுகளை நீங்கள் வழங்கிட்டு நீ தாராளமா கொடுக்கலாம்னு அவன் சொல்லிட்டான். இந்த ஸ்டாலின் அரசு நினைச்சால் ஒரே ஒரு வாரத்துல அந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுப்பதற்குண்டான தரவுகளை எடுத்து கொடுத்துடலாம். அதுக்குண்டான ஆணையம் அமைச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இவரை நம்ம கௌரவ தலைவர் இருக்கிறார் இல்ல, ஜி கே மணி போவாரு, ஸ்டாலின் கிட்ட போய் என்ன பேசுறாருன்னு தெரியாது. உடனே ஐயா கிட்ட வருவாரு, ஐயா பேசுங்க ஐயா, முதலமைச்சர் இன்னும் ஒரு மூணு மாசத்துல கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இப்படியே நான்காண்டு காலம் போயிடுச்சு. நான்கு ஆண்டுகளுக்கு மேல கடைசியா என்ன ஒண்ணு சொல்றாருன்னா, ஐயா முதலமைச்சர்கிட்ட பேசிட்டேன், நீங்க நேரடியா சட்டமன்றத்துல வந்து அவர்கிட்ட பேசுறீங்கன்னா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இவர் ஐயா சபதமே எடுத்துட்டாரு கட்சி ஆரம்பிக்கிற காலத்துல, என்னுடைய கால்கள் சட்டமன்றத்திலேயே நாடாளுமன்றத்திலேயே என்னுடைய கால்கள் படாது அப்படின்னு. ஏன்னா கடந்த காலத்துல இவர் வந்து வாஜ்பாய் பாக்குறதுக்கு போகும்போது நாடாளுமன்றத்துல உட்கிறாரு, இவர் பாக்குறதுக்கு வந்துங்கிறாங்க உடனே அவர் வர சொல்லுங்கன்னு அவர் கூப்பிடுறாரு பாரத பிரதமர் அன்றைய வாஜ்பாய் அவர்கள். ஆனா இவர் என்ன சொல்லிட்டாரு, நான் பாராளுமன்றத்தெல்லாம் வர்றதில்லைன்னு. அவர் என்ன பண்றாருன்னா உடனடியா வீட்டுக்கு வந்து இவர் வீட்டுக்கு வர சொல்லி ஐயாவை வந்து வீட்டுல தான் சந்திக்கிறார்.
இப்படி இருந்தவரை இப்ப நம்ம கௌரவ தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த இடஒதுக்கீடை வந்து நீங்க அங்க வந்தீங்கன்னா நான் வாங்கி கொடுத்துறோம், அவர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருன்னு சட்டமன்றத்துக்கு கூப்பிட்டு போறாரு. சட்டமன்றத்துல போய் அவர்கிட்ட கெஞ்சி, இந்த ஊமை ஜனங்கள் உங்களால அந்த இடஒதுக்கீடை கொடுத்தீங்கன்னா பொழைச்சிக்குவாங்க அப்படின்றலாம் மன்றாடி கேட்டுட்டு வர்றாரு. வந்துருன்றது மீண்டும் துரோகம், மீண்டும் கொடுக்கல, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அப்போ நான்கரை ஆண்டு காலம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு நம்மை திட்டமிட்டு ஏமாத்தி அதை பத்தி நாம போராடாத, அறிக்கை விடாம இந்த ஆளுங்கட்சியினுடைய அயோக்கியத்தனம், இந்த திமுக ஆட்சியில என்ன நடந்தது, தினந்தோறும் கொலை, கற்பழிப்பு, திருடு, அனைத்து அயோக்கியத்தனமும் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா ஐயாவோ சின்னையாவோ இதை பேச முடியாத அளவுக்கு நான்கரை ஆண்டு காலம் இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்சாங்க. காரணம், இதெல்லாம் கேட்டோம்னாக்கல இந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுக்க மாட்டாங்க, எப்படியாவது இந்த பத்து புள்ளி அஞ்சு வரட்டும், முடிஞ்சு போச்சு. இது இந்த மாதிரி ஒரு தொய்வான நேரத்தில் தான் ஐயா கிட்ட போய் நான் கேட்கிறோம், ஐயா இந்த மாநாட்டுக்கு ஒரு தேதி கொடுங்க, உழவர் பேரியக்க மாநாடு ஒன்று நடத்துறோம், இடத்த கொடுங்க, எங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அவரு உட்காந்து பேசி திருவண்ணாமலையில நடத்தலாம் அப்படின்னு தேதி அறிவிச்சார். அதுக்கு பிறகு நானும் உழவர் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்கிற ஆடைமணி அவர்கள் இரண்டு பேரும் தமிழ்நாடு முழுக்க சுத்தி அவர் சொன்னது எங்களுக்கு கொடுத்த தேதியில ஒரு இருபதனாயிரம் பேர் நீ சேர்த்துட்டா பெரிய வெற்றி மாநாடு, உழவர் பேரியக்கம் தானே, இருபதனாயிரம் பேர் பச்சை துண்டு போட்டு வந்துட்டு நீங்க காட்டினா போதும்னு என்கிட்ட சொன்னார். ஐயா நாங்கள் அன்னைக்கே சொன்னோம், எங்களால் வந்து கண்டிப்பா ஒரு ரெண்டு லட்சம் பேராவது திரட்டுவோம் அப்படின்னு நாங்க அன்னைக்கு சொன்னோம். அது அவர் ஏற்றுக்கல, நம்பல. இருந்தாலும் அந்த மாநாடு எவ்வளவு பெரிய வெற்றிகரமான மாநாடு, எப்படி நாம் நடத்தணும் அப்படின்றது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்தின உடனே மறுபடியும் ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் இந்த ஆண்டு வன்னியர் சங்கத்துடைய மாநாடை கண்டிப்பா நடத்துவோம், சித்ரா பௌர்ணமியில அந்த மாநாட்டை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இந்த ஆண்டு நடத்துவது ஐயாவும் சின்னையாவும் சேர்ந்து அந்த அறிக்கையை கொடுத்தாங்க. அந்த அறிக்கை கொடுத்த பிறகு மாநாட்டினுடைய குழு தலைவராக ஐயா தான் வந்து சின்னையா அறிவிச்சார். எந்த காலத்திலும் ஒரு மாநாட்டுக்கு இந்த மாதிரி திட்டமிட்டு மாவட்டத்திற்கு ஒரு பொறுப்பாளர், சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளர் எல்லாம் பிரிச்சு போட்டு தமிழ்நாட்டில் இந்த மாநாட்டு பணியை மிக சிறப்பாக திட்டமிட்டு நமது மருத்துவர் சின்னையா அவர்கள் செய்தார். அதனாலதான் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாநாட்டுல பல லட்சம் பேர் அங்க கூடினாங்க. ஆனால் அந்த மாநாட்டுக்கு முன்னாடி நல்லா யோசனை பண்ணி பாருங்க, திட்டமிட்டு மிகப்பெரிய மாநாடு தமிழ்நாடு முழுக்க இந்த பணி செய்துட்டு இருக்குது. மாநாட்டுடைய குழு தலைவராக மருத்துவர் சின்னையாவை ஐயா தான் அறிவிக்கிறார். அவர் இரவு பகல் தூக்கம் இல்லாத எந்த காலத்திலயும் அப்படி அவர் வேலை செஞ்சது கிடையாது, அவ்வளவு சிறப்பா பண்றாரு. ஆனா என்ன நடந்துச்சு, மாநாட்டுக்கு முன்ன ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி காரணமே இல்லாம கட்சியினுடைய தலைவர் பதவியை எடுத்துட்டு நீ செயல் தலைவர்னு அறிவி.